அவருக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
இயேசுவே உந்தன் வார்த்தையால்
வாழ்வு வளம் பெறுமே.
நாளுமே
அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே உந்தன் வார்த்தையால் என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உன் வார்த்தை ஒளிந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. தீமைகள் தகர்ந்தொழிந்திடும் உன் வார்த்தை வலிமையிலே. பகைமையும் சுயநலன்களும் இங்கு வீழ்ந்து ஒளிந்திடுமே. தீமைகள் தகர்ந்தொழிந்திடும் உன் வார்த்தை வலிமையிலே. பகைமையும் சுயநலன்களும் இங்கு வீழ்ந்து ஒளிந்திடுமே. நீதியும் நல்நேர்மையும் பொங்கி நிறைந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உன் வார்த்தை ஒளிந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நன்மையில் இனி நிலை பெறும் உன் சொல்லும் செயல்களுமே. நம்பிடும் மக்கள் அனைவரும் ஒன்றாகும் நிலை வருமே. நன்மையில் இனி நிலை பெறும் உன் சொல்லும் செயல்களுமே. நம்பிடும் மக்கள் அனைவரும் ஒன்றாகும் நிலை வருமே. இன்றெழும் புது விந்தைகள்
உன்னை புகழ்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே, உன் வார்த்தை ஒளிந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் முன்னே எழுந்தருளி இருக்கும் நற்கருணை ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லும் தருகின் தருணம். நம் அனைவரையும் பாதுகாப்பாக இந்த பவனியில் வழிநடத்தி இருக்கின்றார். கிறிஸ்து அரசரின் இந்த விழாவில் அவரின் உண்மையான அன்பையும் அமைதியையும் இந்த பகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு பறைசாற்றி இருக்கின்றோம். கிறிஸ்து அரசர் நம் இதயங்களுக்கு எல்லாம் அரசராக இருக்கின்றார். அவருடைய புகழை மற்றவருக்கு எடுத்து கூறியிருக்கின்றோம். எனவே இந்த நேரத்தில் நன்றி கூறுவோம். நம் முன்னே எழுந்தருளி இருக்கின்ற நற்கருணை ஆண்டவரை பார்த்து, இறைவா, இதோ ஒரு சில மணி நேரங்கள் எங்களோடு உடனிருந்திருக்கின்றீர், அதற்காக நன்றி. நாங்கள் நல்ல பாதுகாப்பான இந்த பவனியை முடிப்பதற்கு எங்களுக்கு உதவி புரிந்திருக்கின்றீர், அதற்காக நன்றி. எங்களுக்கு நல்ல ஒரு பங்கு சமூகத்தை தந்திருக்கின்றீர், அதற்காக நன்றி. நல்ல கால சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்திருந்தீர், அதற்காக நன்றி.
தாயும் தந்தையுமாக வழி நடத்தி வருகின்ற அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த மாலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீங்கள் இந்த நாள் முழுவதும் எங்களோடு உடனிருந்தீர். இந்த நாள் முழுவதும் நாங்கள் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு எங்களுக்கு உதவியாகவும் எங்களுக்கு பாதுகாப்பையும் உமது உடனிருப்பையும் கொடுத்திருந்தீர். இறைவா, இதோ எங்கள் பங்கு சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு மறைக்கல்வி குழந்தைகளையும் பாதம் தருகின்றோம். குழந்தைகள் நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் பெற்று நல்ல மறை அறிவை பெற்றுக்கொள்கின்ற குழந்தைகளாக தாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த மறைவறிவின் மூலம் ஒழுக்கமும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிதல் உள்ள குழந்தைகளாக வளர்வதற்கான ஆற்றலை கொடுப்பீராக. எங்கள் பங்கு சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு இயக்கங்களையும் திருத்தூது கழகங்களையும் பாதம் தருகின்றோம். இன்று இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் பங்கு பெற்ற ஒவ்வொரு நபர்களையும் பாதம் தருகின்றோம். நீர்தாமே இவர்களை ஆசீர்வதித்தருளும். உங்கள் கால்களுக்கு வலு கொடுக்கின்றேன், கைகளை தூக்கி விடுகின்றேன் என்று மொழிந்த அன்பு ஆண்டவரே, நாங்கள் துன்பத்தில் இருக்கின்ற போதும் கவலைகளில் இருக்கின்ற போதும் நீர்தாமே எங்களுக்கு ஆறுதல் அளிப்பவராகவும் நீர்தாமே எங்களோடு உடனிருப்பவராகவும் இருந்தருளும். எங்கள் பெரியோரையும் பாதம் தருகின்றோம். அவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்தருளும். சமூகத்தில் குழந்தைகளோடு உடனிருப்பதற்கும் இன்னும் தங்களோடு உடனிருக்கின்றவர்களுக்கு உதவி புரிவதற்கும் தங்களோடு உடனிருக்கின்றவர்களின் இன்பத் துன்பங்களை பகிர்ந்து கொள்வதற்குமான ஆற்றலை கொடுத்தருளும். நோயுற்றோரையும் பாதம் தருகின்றோம். இந்த நோயுற்ற வேளையிலே நீர்தாமே உமது உடனிருப்பையும் காவல் தூதர்களின் பாதுகாப்பையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில் அந்த நோயிலிருந்து மிக விரைவில் விடுதலை பெறுவதற்கான ஆற்றலை அவர்களுக்கு கொடுப்பீராக. மீண்டும் ஒரு முறை இங்கே நற்கருணை வடிவிலே எழுந்தருளி இருக்கின்ற உம்முன் வீற்றிருக்கின்ற ஒவ்வொரு எங்கள் பங்கு மக்களையும் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை உம் பாதம் தருகின்றோம். இவர்களது எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நிறைவேற்றி கிறிஸ்து அரசரின் அன்பும் அமைதியும் அவர் விட்டு சென்ற அந்த விழுமியங்களை கடைபிடிப்பவர்களாக நாங்கள் வாழுகின்ற இடங்களில் நாங்கள் ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் என்கிற உண்மையை பறைசாற்றுகின்றவர்களாக வாழ்வதற்கு உதவி புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மாண்புயரிவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மகிழ்வான இந்த நாளிலே மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசருடைய பெருவிழா நல்வாழ்த்துக்களை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்கள். அன்புமிக்கவர்களே, இன்றைய கிறிஸ்து அரசர் பவனியினை நல்ல முறையிலே நடத்துவதற்கு நல்ல கால சூழலை தந்து உதவி செய்த மூவர் இறைவனுக்கும் கிறிஸ்து அரசருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இன்னும் இந்த நாளிலே இந்த கிறிஸ்து அரசர் பவனியை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்கு உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் உளம் கனிந்த எனது நன்றிகள். குறிப்பாக இதற்கு துணை நின்ற நமது பங்கு மேய்ப்பு பணி பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மறைக்கல்வி மன்ற ஆசிரியர்கள், மறைக்கல்வி மன்ற மாணவர்கள், கத்தோலிக்க சேவா சங்க ஆண்கள் பெண்கள் குழுவினர், இளைஞர் இயக்கத்தினர், இன்னும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பங்கு மக்கள், பிள்ளைகளுக்கு தேநீர் வழங்கியவர்கள் என ஒவ்வொருவருக்கும் சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாடல்கள் பாடிய பாடகர் குழுவினர், இன்றைய நற்கருணை ஆராதனை நடத்துவதற்கு துணை புரிந்த திருத்தொண்டர் சுரேஷ் மற்றும் ஆலய உபதேசியார், ஆலய பணியாளர்கள், பீடசிறார்கள் ஆகிய அனைவருக்கும் எனது நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். மீண்டும் தொடர்ந்து கிறிஸ்து அரசரோடு உடன் பயணிப்போம். கிறிஸ்து அரசர் வருகின்ற ஆண்டு முழுவதும் நம்மையும் நமது குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ராஜனாம் இயேசுவுக்கு உரிய போஜனைகள் புரிந்து, உரிய போஜனைகள் புரிந்து ஓ ஜனமே பிரஜா, எனவே ராஜபதம் பணிவோம், எனவே ராஜபதம் பணிவோம். மூவுலகாளுகின்ற கடவுள் ஜீவியராய் பயின்ற, கடவுள் ஜீவியராய் பயின்ற தேவகுமாரனிவர், எனவே யாவரும் போற்றிடுவோம், எனவே யாவரும் போற்றிடுவோம். விண்ணுலகாசனத்தை பெயர்த்து மண்ணுலகில் மனுவார், பெயர்த்து மண்ணுலகில் மனுவார். எண்ணில்லா துன்பமுற்று நமையே நன்னி நல்லாட்சி பெற்றார், நனையே நன்னி நல்லாட்சி பெற்றார். இயேசுவின் ராஜரிகம் அகில தேசமெல்லாம் பரவ, அகில தேசமெல்லாம் பரவ, நேசமுடன் துணிந்தே உழைப்போம் இயேசுவுக்கே ஜெயமே, உழைப்போம் இயேசுவுக்கே ஜெயமே.
அன்புமிக்கவர்களே, இந்த கிறிஸ்தரசர் பவனி முழுவதற்கும் நம்மோடு உடன் பயணித்து நமக்கு தேவையான பாதுகாப்பை வழங்கிய காவல்துறையினருக்கும் சிறப்பான நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்வோம். யாரோ ஒரு நபர் தங்களது வீட்டு சாவி கொத்தினை தவறவிட்டிருக்கின்றார்கள், அது கிடைக்கப்பட்டிருக்கிறது. யாராவது தொலைத்திருந்தால் உரிய அடையாளத்தை சொல்லி பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு நிறைவு பெற்றவுடன் நமது ஆலய வளாகத்திலே கட்டப்பட்ட ஆவியின் பேராலே
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய
இறை நற்கருணைக்கே எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
கிறிஸ்து அரசர் வாழ்க.
அவரது அரசு வருக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.